ஜூன் 9 முதல் 15 வரை உள்ள வார ராசி பலன்கள் 12 ராசிகளுக்கும். மேஷம், மேஷ ராசிக்கு ராசி அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த வாரத்துல நீசகதியிலிருந்து 5ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. 5ஆம் இடத்துல தான் பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அப்போ உங்களுடைய மனதில் தேவையில்லாத குழப்பங்கள் வந்துகிட்டே இருக்கும். ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுல திடீர்னு சில முடிவுகள் வந்து எடுக்கவே முடியாது. இந்த முடிவு கரெக்டா இல்ல வேற மாதிரி எடுக்கலாமா, வேற பக்கம் நம்ம பிசினஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாமா, இப்படி பலவிதமான குழப்பங்கள், இந்த பிரச்சனை எல்லாமே வந்து கேது பகவான் கொடுத்துட்டு இருப்பாருங்க. ஆனால் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு வியாபார தொடர்புகள்னு சொல்றோம் இல்லைங்களா, வெளிநாட்டு வியாபார தொடர்புகள் வந்து அள்ளி வழங்குவார். ஆனா அதுலயுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமா பார்த்து பண்ணுங்க. என்ன கேது பகவானுடைய பார்வை அங்க பதிகிறதுனால அதிகப்படியான லாபத்தை எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அதில் விரயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. 99 கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும்.